Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பொது தமிழ் வினா விடை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்கெல்லாம் போயிடலாம். முதல் வினா, புதிய ஆத்திச்சூடி வாயிலாக காலத்திற்கேற்ற அறிவுரைகளை கூறியவர் யார்? Options A Bharathiyar, B Avvaiyar, C Udumalai Narayanakavi, D Vanidasan.
5, 4, 3, 2, 1.
சரியானுடைய ஏ ஆப்ஷன் பாரதியார். இரண்டாவது வினா, செந்தமிழ் ஞாயிறு என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? Options A Parithimar Kalaignar, B Perunchithiranar, C Devaneya Pavanar, D Sekkizhar.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை சி ஆப்ஷன் தேவநேய பாவாணர். அடுத்து மூன்றாவது வினா, பத்துப்பாட்டு நூலான மலைப்படுகடாமின் பாட்டுடை தலைவன் யார்? Options A Athiyaman, B Aai, C Nalli, D Nannan.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை டி ஆப்ஷன் நன்னன். அடுத்து நான்காவது வினா, பிள்ளைத்தமிழ் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன்ஸ் ஏ 2, பி 4, சி 3, டி 5.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை ஏ ஆப்ஷன் 2. ஐந்தாவது வினா, தேம்பாவணி எத்தனை காண்டங்களை உடையது? Options A 2, B 3, C 5, D 4.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை பி ஆப்ஷன் 3. அடுத்து ஆறாவது வினா, பாரதிதாசனின் எந்த நூல் சாகித்ய அகாதமி விருது பெற்றது? ஆப்ஷன்ஸ் ஏ குடும்ப விளக்கு, பி இருண்ட வீடு, சி சேரதாண்டவம், டி பிசிராந்தையர்.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை டி ஆப்ஷன் பிசிராந்தையர். அடுத்து ஏழாவது வினா, அறவுரைக்கோவை என அழைக்கப்படும் நூல் எது? Options A Acharakkovai, B Sirupanchamoolam, C Mudumozhi Kanchi, D Manimekalai.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை சி ஆப்ஷன் முதுமொழி காஞ்சி. அடுத்து எட்டாவது வினா, பத்துப்பாட்டில் உள்ள மிகச்சிறிய நூல் எது? Options A Mullaipattu, B Kurinjipattu, C Nedunalvadai, D Malaipadukadam.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை ஏ ஆப்ஷன் முல்லைப்பாட்டு. ஒன்பதாவது வினா, அகநானூற்றில் மணிமடை பவளத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? ஆப்ஷன்ஸ் ஏ 150, பி 180, சி 140, டி 197.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை பி ஆப்ஷன் 180. அடுத்து இறுதி வினா, 10வது வினா, நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் யார்? Options A Thiruvi Kalyana Sundaranar, B Sekkizhar, C Bharathidasan, D Maraimalai Adigal.
5, 4, 3, 2, 1.
சரியான விடை ஏ ஆப்ஷன் திருவி கல்யாண சுந்தரனார். இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.